எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்ததுன்னா ஒரு ஓல்டு டிராக்டர் ப்ளஸ் அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு பேக்கு மினி லோடருங்க. அதாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, இந்த மினி லோடரோட டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் போகிற tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட steering normal steering, clutch single clutch, brake normal பிரேக்கோட வருது. உங்களுக்கு டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு அவைலபிள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு மினி பேக்கு லோடரு உங்களுக்கு அட்டாச்மெண்ட்டோட கொடுக்குறாங்க. ஹைட்ராலிக்கில் ஒர்க் ஆகுறதுங்க. இந்த லோடரு உங்களுக்கு எம்சாண்டு சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு, எம்சாண்டு கை மாற்ற விட்றவங்களுக்குலாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஜல்லி மாற்றுறது, எம்சாண்டு, மணல் இதுக்கெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட செட்டாக தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டுங்க. வண்டியோட மாடலு ரெண்டாயிரத்தி எட்டுங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு இன்சூரன்ஸு டேக்ஸு உங்களுக்கு கரெக்டாக இல்லைங்க. ரீவேலேஷனு முடிஞ்சு போயிட்டு இது ரெண்டும் சேர்த்து இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்குங்க. இந்த பேக் லோடரு மற்றும் ரெண்டாயிரத்தி எட்டு டிராக்டரோட சேர்ந்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை காண்டி உங்களுக்கு ஃபோட்டோஸு வீடியோஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் கும்பகோணத்தில் இருக்குங்க. ப்ரைஸ் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் போனால் அனுசரித்து கான்டாக்ட் நம்பரு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க.